இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க இறால் மிளகு சுக்காவை ரெண்டு நிமிஷத்தில் செய்ய முடியும்னா நம்புவீங்களா? நம்பி தாங்க. ஸோ இந்த பிரான் பெப்பர் சுக்கா வந்து செய்யறது ஈஸி, அதே டைம் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்னு தான் சொல்லணும். இதை அடிச்சு தூள் கிளப்பிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு இறால் வந்து நல்லா பெருசாக எடுத்துக்கலாம். இந்த பிரானை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. அதில் உள்ள அந்த வயிற்று பகுதியில் உள்ள அந்த மண்ணெல்லாம் வந்து எடுத்துட்டு இஞ்சி பூண்டு விழுது மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு குக்கிங் ஆயில் சேர்த்து பட்டை சோம்பு பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி பழம் ஒரு பழம் மட்டும்தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம செய்ய போகிறது பிரான் சுக்கா. நல்லா இதை மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பிரான், அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்ல இறால் வந்து நல்லா பெருசாக இருக்கலாம், சுருண்டு சுருண்டு வரும். காஷ்மீரி சில்லி பவுடரும் கறி மசாலா தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் அப்படியே சுருண்டு வந்துடும். ஃபைனலாக வந்து பெப்பர் பொடியை மட்டும் தூவி இறக்குனீங்கன்னா செம்ம மாஸ் கலப்பிடலாம். ஸோ ப்ரான் லவ்வர்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.